நாவ மரம் நல்லா இருக்குது. இதுலேயும் பூ வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் பூ வருதா என்னன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நம்ம செம்பருத்தி செடியில் மூணு பூ பூத்துருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். மல்லிப்பூ செடியில் வந்து ஒரே ஒரு ரோஸ் ரோஸ் மல்லியா, அது மதுரை மல்லியா தெரில, பூ கட்டி விற்குவாங்களா அந்த மல்லி இது. சீத்தாப்பள்ளி மரத்தில் வந்து பூ வச்சிருக்குதுன்னு சொன்னேன். அது மொத்தம் கொட்டி போயிடுச்சு. அது மறுபடியும் எப்போ வரும்னு தெரில. நெல்லிக்காய் மரத்தில் வந்து நம்ம அன்றைக்கி தான் மொத்தம் இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்தோம். ஏன்னா இது இலைய மொத்த சத்தம் எடுத்துக்குமா இலை நிறைய இருந்தாக்கா. அதனால் இன்னும் கொஞ்சம் இருக்கிற இலையெல்லாம் நம்ம அப்புறமா வரும்போது எடுக்கலாம், சாயங்காலம் வரும்போது. இது வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து மூணு கத்திரிக்காய் இருக்குது. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு நாள் பொறுத்து எடுத்துக்கலாம் அந்த கத்திரிக்காயை. மிளகா வந்து ஒரே ஒரு மிளகா தான் பழுத்துருக்குது. இன்னும் டைம் ஆகும் இது எல்லாமே பழுக்கிறதுக்கு. இது வந்து இந்த கத்திரிக்காய் செடி அங்கேருந்து நம்ம இங்கே எடுத்துன்னு வந்து வச்சுருக்குறோம். நான் இதுலேயே ஒரு மிளகா செடி இங்கேருந்து எடுத்து நட்டு வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் இப்பயாவது நல்லா வருதா என்னன்னு சொல்லிட்டு.